வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஏன்னா வீடியோக்கு இடையில தான் பிளட் குரூப்பில் ஒவ்வொருத்தரோட பிளட் குரூப்புக்கு தக்கன உங்களோட கேரக்டர் குணம் எப்படி இருக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறோம். ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட பிளட் குரூப் என்னங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ லைக்கை போட்டு பார்க்க ஆரம்பிங்க. இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோஸும் சீக்கிரம் வரும். யார் யார் அந்தந்த பிளட் குரூப்பில் இருக்கிறாலோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. இது என்னங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
அடி என்னடி நெட்டச்சி, ஏடி கணக்கு வழக்கம் இல்லாம எப்ப பார்த்தாலும் இஞ்சியும் பூண்டையும் உரிச்சுக்கிட்டே இருக்கிறா. ஊருக்கே வாடி சமையல் செஞ்சு போட போறா. இஞ்சியும் பூண்டையும் உரிச்சி உரிச்சி அவ்வளோ இஞ்சி பூண்டு உரிச்சுக்கிட்டே இருக்கிறா. அப்படி என்னடி செய்ய போறா?
ஏன் சொல்ல மாட்டேன் ஒருத்தரசா, நீ அந்த பாக்கெட்டில் வர இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை யூஸ் பண்ணுவியோ? அதில் என்னென்ன வினிகர் அதே இதையும் கலந்திப்பான். தாளிக்கிறப்போ ஒழுங்கான வாசனையே வராது. உங்கள் மாப்பிள்ளை வேணால் சரின்னு சொல்லிட்டு போவோம். எங்கள் வீட்லலாம் அரைக்கணும் அரைக்கணும்னு தான் ஆடுறோம். அந்த பாக்கெட்டில் வர இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் விளங்குற மாதிரி அங்கே இருக்குது. அதை போட்டு ஆக்குனா அதில் இஞ்சியில் தோலே எடுக்காமல் போடுறான். இஞ்சிக்கு மேலே தான் அவ்வளோ பூச்சி பூச்சி மருந்தே அடிக்கிறான்லாம். அவ்வளோத்தையும் அவன் தோலை ஒழுங்கா கழுவாமல் தூக்கி போட்டு அரைச்சி போட்டு தந்துடுறான். அதை நம்ம யூஸ் பண்ணால் விளங்குமா? வயிறு என்னத்துக்கு ஆகுறது அவ்வளோ பூச்சி மருந்தையும் திண்டு. அதனால தாம்மா என் மாப்பிள்ளையெல்லாம் பேசுவோம். நான் இஞ்சிக்கு தோலை எடுத்து பூண்டை உரிச்சு தான் போட்டு அரைப்பேன்.
ஆ பாடி உட்காந்து அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? எல்லாத்துலயும் தான் பூச்சிக்கொல்லி மருந்து காய்ச்சிக்கொல்லி மருந்துமே இது. கல்லையும் செடிக்கிற உடம்பு தான், எல்லாம் சரியா போகும். கல்லையும் செடிக்கிற வயசு தான் அடியா.
அது சின்ன பிள்ளையில தானே சொல்லுவோ. ஆமாம் ஆமாம், கல் மாதிரி தான் இங்கிறியோ நீங்கள், குத்து கல் மாதிரி. என்ன அபிகுட்டி மூஞ்ச தொங்க போட்டு மாதிரியே உட்காந்துக்கிறியா? இந்த வைஃபை பாஸ்வேர்டை சொல்லுங்களாங்க. இங்கே உங்கள் வீட்டுக்குள்ளே ஒழுங்கா நெட்டு வரவும் மாட்டேங்குது. வைஃபை பாஸ்வேர்டு தந்தாதான் ஒழுங்கா வீடியோ பார்த்துக்கிட்டே அப்படியே உரிச்சிக்கிட்டு அதை பேசிட்டு இருக்க முடியும்.
மாடியே காலையிலேயே மாப்பிள்ளை கூட சண்டை பிடிச்சி பலாய் அத்தை பலாய் மண்டையை உருட்டி நிம்மதியே இல்லாம கிடக்குறேன். உமா கறி என்னத்தை ஏற்றி விட்டாவோ தெரியலடி. என்ன சண்டைங்கிறா. என்னத்தை போட்டு எங்க சேகர் அனுப்புற ரூபாயெல்லாம் சேர்க்கறியா, செலவழிக்கிறியா, சீரழிக்கிறியா ஒன்றும் தெரியல. இப்போ நகைக்கு துட்டுதா அது துட்டுதா அப்படியே சின்ன ஒரு செயின் காலத்துல போட்டுக்கிட்டீங்களா வைடூரியத்துலன்னு பார்த்தா என்ன கேள்வி கேட்குறோம். ரூபா அனுப்புற ரூபாயில எங்கடி சீரழிக்கிறாண்டு. உம்மா கறி என்ன ஏற்றி விட்டாவோ தெரியல. பாப்பாவா சண்டையை பிடிச்சி போட்டு காலையிலே தோழி வீட்டுக்கு போறேன், கக்கூஸ் கழுவுற வாளி வீட்டுக்கு போறேன்னு கிளம்பி போறா. இவளுக்கெல்லாம் இந்த வயசு வரைக்கும் இன்னும் தோழிலாம் உயிரோட கிடக்குறா பாரு. அபியத்மலத்தா, அப்போ உங்ககிட்ட இப்பதான் நீங்க வைடூரியம் சமைக்க போறீங்களா? எங்க வீட்ல எல்லாம் அந்த காலத்திலேயே பரம்பரை நகை மாதிரி நாங்க வைடூரியத்துல ஒரு பெண்டன் வச்சே இப்போ செயின்ல ஒரு பெண்டனை போட்டு புத்தி எரிஞ்சானு அதைத்தான் காலத்துல விஸ்மி சொல்லி போடுவோம். அத்தை என் மவளுக்கும் போட்டோம், அதை எடுத்து வச்சுக்கிறேன், பிறந்த ஆக்கில் போட்டோம். அந்த ப பறக்கத்துக்கு நாங்கள் பரம்பரை பரம்பரையா போட்டுட்டு இருக்கிறோம். உங்க வீட்ல எல்லாம் அதெல்லாம் இல்லையா? இப்பதான் நீங்க சமைக்கவே போறீங்களா? வைடூரியம் ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொல்லி எங்க அம்மா சொல்லுவோம். அந்த கல்லு பூனையோட கண்ணு மாதிரி மினுங்கும். ம் வயசுக்கு வந்தாக்கள் எங்க அம்மாவும் என் கழுத்துல வைடூரியம் போட்டு விட தான் செஞ்சா. என்னடி உனக்கு இல்லாத இல்லாத குடும்பத்தை பத்தி சொல்ற? நாங்க ஆண்டாண்டு காலமா எல்லாம் கலர் கலரா கல்லு போட்டு அனுபவிச்ச ஆட்கள். நாங்க வைடூரியத்துல எங்க அம்மா புத்தி எரிஞ்சாக்கள் எனக்கு அந்த வெண்டனும் செய்யணும் போட்டு விட்டா. அது என்ன எங்க நான் தொலைஞ்சதுன்னே தெரியல. எங்க அம்மா அங்கதான் வச்சேன் அங்கதான் வச்சேன் அங்கதான் வச்சேன்டா. காலத்துக்கும் கடைசியில் அதை கண்டே பிடிக்க முடியல. நான் ஸ்கூலுக்கு போன நேரத்துல எங்கன கையை தூக்கி போட்டாவோ தெரியல. புத்தி எரிஞ்சாக்கள் எனக்கு அதான் போட்டு விட்டா. தொலைஞ்சு போயிருமே, ஸ்கூலுக்கு எங்கேயோ போயிட்டு வாரியா வீட்டில் இருக்கட்டுமேன்னு அவ தான் வாங்கி வச்சா. எங்க அந்த மனசு கை மறந்து வச்சாவோ தெரியல. பாரம்பரிய செயின் அழகான வைடூரியம் பெண்ணை போட்டது. அது எங்கே போச்சுன்னே தெரியல. அது மாதிரி இன்னொன்று சமைக்கலாம் இன்னைக்கு வரைக்கும் நினச்சிட்டு சமைக்க முடிய மாட்டேங்குது. அதுதான் ஒரு அதிர்ஷ்டம் தான்.
எங்கே போய் நான் அந்த பல லட்ச காலத்தை கோடிக்கணக்கான பெருமதி உள்ளதை தேடி எடுத்துகிட்டு வரோம். போ.
சரி, அதெல்லாம் சாதான் கொஞ்சம் இப்போ வைஃபை பாஸ்வேர்டு தந்தால் நாங்களும் வைடூரி எங்கே சமைக்கலாம்னு தேடி பார்ப்போம். வைடூரியனா என்னதுன்னு முதல்ல தேடி பார்ப்போம்.
ஆமாம், வைஃபை பாஸ்வேர்டு ஒய்ஃபை பாஸ்வேர்டு. காலையிலேருந்து ஃபோனே வேலை செய்யாமல் கிடக்குதுடி. ஒழுங்கா நெட்டு வர மாதிரி இளவும் வர மாட்டேங்குது. இந்த ஃபோனை தூக்கி போட்டு பழைய காலத்து ஃபோன் ஒன்று மேலே கிடக்குது பரனில். அந்த பரன்லேருந்து கொஞ்சம் எடுறான்னு சொன்னால் இந்த பையன் என்னத்துக்கு ஆகுறாண்டி? என் மவன் தான் ஸ்டடி கடின்னு எங்கேயோ போயிடறான்டா. இந்த பையன் இங்கே தான் நிற்கிறான். என்ன நெட்டை கேட்கிறான்? கையை விட்டாலே அவனுக்கு மேலே வச்சுக்கிற பரனில் இருக்கிற சாமான் எட்டிரும். அழகு போல் அதை எடுத்துகிட்டு வந்து மாட்டி விட்டா ஒழுங்கா வேலை செய்யும்னு பார்த்தா எடுக்கவும் மாட்டிக்கிறான்.
மாமி, அம்மா கடையிலேருந்து வெத்தலை வாங்கிட்டு வர சொன்னாங்க. வேற எதுவும் வாங்கணும்னு சொன்னீங்களே.
<laughs> பாப்பா இங்கே தான் இங்கிரியா? இப்போதான் உன்னை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். நல்ல பிள்ளை, ஒரு இது சாலிகான பிள்ளை, எல்லா வேலையும் செஞ்சு தருவாண்டு. நல்லா இருப்பா. பாப்பா கொஞ்சம் போய் இந்த இதை மட்டும் வாங்கி தந்துருமா. பிரெட் பாக்கெட்டு, அதுக்கப்புறம் ஒரு அந்த சப்பாத்தி சுடுற அந்த ரெடிமேட் சப்பாத்தி என்னண்டாலும் அவசரத்துக்கு சட்டு சட்டுன்னு திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அதையும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து தந்துருமா. பிரெட்டு கிட்டி இருந்தால் தான் காலையில் கொஞ்சம் இந்த முட்டையில் முக்கி முட்டை பாலை அடித்து கலக்கி சீனியை கலக்கி முக்கி அதை சுட்டு போட முடியும். எனக்கு அதான் ஈஸியாக இருக்குது. காலை பசா இருக்குது, டக்கு டக்குன்னு சுட்டு போடும். நாளைக்கு இட்லி கறி வேற வரமாட்டாமா, அதனால்.
ஆ சரி மாமி, நீங்கள் வேறு என்ன எது வேணாலும் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் வர வரல வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி பாப்பா. அதோட அந்த மேலே பரன்ல அந்த பழைய ஃபோன் ஒன்று இருக்குது, அதை மாட்டி விடுன்னு சொன்னேன் நான். ஒழுங்கா வைஃபை வரமாட்டேங்குதுண்டு. அதை கொஞ்சம் நல்லா இப்போ மாட்டி விட்டுருமா. எடுத்து வைக்க சொன்ன, எடுத்து வச்சியா?
ஆமாம் மாமி, அதை மேலே பரன்லேருந்து எடுத்து கீழே வச்சிருக்கிறேன். கொஞ்சம் தூசியாக இருந்துச்சு. நான் வந்து போயிட்டு கடைக்கு போயிட்டு வந்து மாட்டி விட்டுறேன் மாமி.
அதான் சீதேவியான பையன். என் மாவன் அழியா ஒரு வேலை சொன்னா செய்ய மாட்டான். இந்த புள்ள என்ன எள்ளுண்டா என்னையா நிக்குது. சரிய மச்சி வெத்த மாராசை.
எது மச்சி பெத்த மகாராசன் இவ்வளோ நேரம் இந்த பையன் ஒரு வேலையும் செய்ய மாட்டான்னு கழுவி ஊற்றிட்டு ஏமாத்துறீங்களோ?
ஆ போடி. அதான் அந்த பையன் சொன்ன வேலையை ஆனால் செஞ்சிருவான். அதுவும் நல்ல பையன் தான்.
அப்படிக்குட்டி வாயால் வடை சுட்டே எல்லா வேலையும் வாங்கிருங்க. என்ன
ஜெயித்தேனே, இந்த ரெண்டு செட்டு காடை வாங்கிட்டு வர சொன்னியே, இந்த வாங்கிட்டு வந்துக்கிறேன் தாய், வாங்கிக்கோ.
காக்கா நீங்க வாங்கிட்டு வரல என்னமோ நினைச்சேங்க. அழகா வாங்கிட்டு வந்துட்டீங்களே, ஜோரா வாங்கிட்டு வந்துட்டீங்களங்க. அந்த ரெண்டு செட்டு காடைக்கு உள்ள ரூபாய் எவ்வளோங்க? நான் போற உங்களுக்கு தரேன், கணக்கு வச்சுக்கோங்க.
அதெல்லாம் காசு எனக்கு பரவாயில்லை. காக்கான்னு கூப்பிடாதடி ஜெயித்தேனே, மச்சான்னு கூப்பிட மாட்டியா? நீ மெய்வாக்குவாள் ஆத்தா தானே, அவனா மச்சான் தானடி.
<laughs> அது சரி. நான் அப்புறமா வேற எதுவும் லிஸ்ட் வேணும் சாமான் தான் சொல்றேன். நீங்க கொஞ்சம் பஜார் போனா நீ வாங்கிட்டு வருவீங்களா?
உனக்கு இல்லாமலா?
அட பாலா போன மனுஷன், நான் வீட்டுக்கு ஒரு சாமான் வாங்கி கேட்டேன், எனக்கு இயலாது எனக்கு இயலாதுன்னு பாட்டுக்கு ஓடுவியோ. இப்போ வெளியில உள்ளவளுக்கு ஊர்ல உள்ளவளுக்குலாம் எல்லா சாமானையும் வாங்கி வாங்கி துட்ட கறியாயிட்டு தெரியுறீங்களா? இப்பதான் தெரியுது துட்டுலாம் எங்க நான் போகுதுண்டு. வீட்டுக்கு பொண்டாட்டிக்கு ஒரு சாமான் தராம புள்ள காலையில ரம்லா ஒரு சீ வாங்கிட்டு வர சொன்னேன். அது அந்த பெ பெத்த பிள்ளைக்கும் கொடுக்காம பொண்டாட்டிக்கும் தராம இப்படி ஊருக்கெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீரே, என்ன மனுஷன் நீங்க? சி.
இல்ல மெய்பத்மா, அவதான் ரூபா தந்து வாங்க சொன்னான், அதான் வாங்கி கொடுத்தேன்.
மண்ணாங்கட்டி ரூபா தருவா. இவளா எல்லாம் கணக்குல பிய பேண்டு போட்டு அதுல அரிசி கிடக்குமான்னு சுத்தி சுத்தி எட்டு தடவை பாக்குறவா. அவங்களுக்கு ரூபா தந்துட்டு தான் மறுவேலை பாப்பா. ஆளை பாருங்க ஆளை, இங்க தானே சோறு திங்க வரணும். ஆமா, உங்களுக்கு மாங்கு மாங்குன்னு சேவை செய்யற பொண்டாட்டிக்கும் பாசமா இருக்கிற பிள்ளைக்கும் ஒரு குறையும் சொல்லாம வாய மூடி இருக்கிற பிள்ளைக்கும் உங்களுக்கு செய்ய மனசு வராது. கண்ட கண்ட ஊர்ல உள்ளவளையெல்லாம் பிள்ளை புழுக்கேண்டுக்கிட்டு அவ பின்னாடி சுத்திக்கிட்டு சி ஒரு அழகாவ இது மனுஷ தன்மையானே நடந்துக்கிறியா?
மெய்பத்மா, என் தோழன் போறான் பைக்ல இருந்தா அந்த போறேன் போறேன் அவன்கிட்ட போறேன்.
இப்படியே பொறுப்பு ஒன்னையும் சுமக்காம அப்படியே போக்கத்துக்கு திரிங்க. யார் பாப்பா எல்லாம் கடைசியில கடந்து இந்த முசீபத்தை நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்கலான்னா இது எங்க ஒளிஞ்சு திரும்பிட்டு திரும்பத்துக்குள்ள ஒளிஞ்சு விட்டா இல்ல நம்ம தலை நசீபு போல. சி, பழைய காலத்துக்கு போய் எல்லாத்தையும் மாத்தலாம்டா. இந்த மனுஷனை மாப்பிள்ளையே எடுக்காதீங்கன்னு போய் நானே எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துடுவேன். மாடி மாடி நம்ம படிச்சு ஒரு டாக்டரோ இன்ஜினியரோ கலெக்டரோ ஆவிக்கலாம். இவ்வளோ கடந்து சோறு ஆக்கி போட்டு என்ன பிரயோஜனம்? இல்லை பாக்கியலட்சுமி மாதிரி ஒரு மெஸ்ஸை கிஸ்ஸை ஆரம்பிச்சு தொலைஞ்சிக்கலாம் இவளுக்கு சோத்தை போட்டதுக்கு பதிலாக. இல்லை நாலு எரும மாட்டை வாங்கி ப பாலை கறந்திருந்தாலும் இந்நேரம் ஒரு பெரிய பால் பண்ணையே வச்சிருந்திப்பேன். இந்த மனுஷனுக்கு வாக்கப்பட்டு நம்ம தலை நசீபை பாருங்களேன்.
தம்பி நான் ஃபோன் மாட்டியாச்சா?
இல்லை லதா, மாட்டிட்டு இருக்கிறேன்.
என்ன தம்பி ரொம்ப சோகமாக இருக்கிறீங்களோ? மூஞ்சி கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை லதா.
என்ன ஒன்றும் இல்லை தம்பி, நீங்கள் பிளட் குரூப் உங்களோடது ஏ தானே?
எப்படி லதா கரெக்டாக சொன்னியோ?
இல்லை தம்பி, அதுக்குன்னு சில ரிசர்ச்லாம் இருக்குது, அதை வச்சு அழகாக சொல்லிடலாம்.
என்ன ரிசர்ச்சுங்க, எப்படிக்கோ கரெக்டாக சொன்னியோ?
அது அந்த காலத்துலேயே ஜப்பான் ஆட்கள்லாம் ரிசர்ச் பண்ணி இந்த பிளட் குரூப் ஆட்கள் இப்படித்தான் இருப்போம்னு கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம் சில விஷயம். அதுபடி பார்த்தா நீ ஏ பாசிட்டிவ் தான் வர்றா.
ஏ என்ன கேரக்டருங்க, சொல்லுங்க சொல்லுங்க தெரிஞ்சுப்போம்.
அதாவது ஏ பிளட் குரூப்பில் உள்ள ஆட்கள் எல்லாருமே மூளை லெஃப்ட் சைடு உள்ள மூளை தான் அதிகமாக ஸ்பீடாக வேலை செய்யுமா. அவளாம் ரொம்ப பொறுமையாக ரொம்ப அமைதியாக நல்ல ஆளுமை திறனோடு இருப்பாளாம். எல்லா விஷயத்துலையும் ரொம்ப கான்சியஸாக இருப்போம். நீ பாரு எவ்வளோ நாள் பொறுமையாக அமைதியாக தானே டீல் பண்ணுறா. எவ்வளோ உன்கிட்ட சண்டைக்கு வந்தாலும் நீ பொறுமையாக பொறுமையாக போகிற பற்றியா, அதை வச்சு தான் நான் சொன்னேன். ரொம்ப பொறுமையான ஆட்கள், நல்ல ஆளுமை திறன் நிறைய இருக்கும் அவகிட்ட. நல்ல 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 குவாலிட்டிஸ் இருக்கும். ஒரு மோட்டிவேஷன் பண்ணுற ஆள் மாதிரி. அவளே ரொம்ப தனக்குத்தானே மோட்டிவேட்டடாக இருப்போம், நம்மளால் முடியும் அப்படின்ட்டு. அது மாதிரி பார்க்கவும் ரொம்ப நீட்டாக சுத்தமாக இருப்போம். ஆனால் இந்த மாதிரி ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கிறதுனாலையும் ரொம்ப எல்லா விஷயத்துலையும் இது நடந்தால் இது நடந்துடும், இது நடந்தால் இது நடந்துடும் ரொம்ப கான்சியஸாக இருக்கிறதுனாலையும் ஆட்டோமேட்டிக்காக நீ வந்துட்டு ஒரு புடிவாத குணமாக ஸ்டப்பனா இப்படின்னா இப்படித்தான், இப்படின்னா எனக்கு இப்படி நடக்கணும் அப்படின்னு தன்னாடியே மாறிடுவா. கரெக்டா?
ஆமா லதா, கரெக்டா சொல்லிட்டியோ. அப்புறம்
அப்புறமா காஞ்சிபுரம்.
லதா, அந்த பழைய ஜோக்கெல்லாம் கொஞ்சம் அடிக்காதீங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சரி சரி. இதனாலேயே ஒரு விஷயத்த ரொம்ப கான்சியஸாக இருக்கிறதுனாலையும் ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறதுனாலையும் நிறைய படபடப்புக்கு ஆளாவியோ. இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு படபடபடன்னு வந்துட்டே இப்போ எல்லா விஷயத்துலையும் படபடப்பாகவே இருப்பியோ. ஒரு விஷயம் ரிலாக்ஸாகவே இருக்க முடியாது. இது முடிஞ்சிட்டுனா அடுத்தது, இது முடிஞ்சிட்டுனா அடுத்ததுன்னு தன்னாடி மனசு படபடபடன்னு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆட்களாக இருப்பியோ. அதை மாதிரி எல்லாத்தையும் நல்லா மோட்டிவேட் பண்ணுவியோ. லெஃப்ட் சைடு மூளை வேலை செய்து ஸ்பீடாக வேலை செய்யுதுங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ஆளுமை திறன்லாம் அதிகமாக இருக்கும். இதை நம்மளால் செஞ்சு முடிச்சிட முடியும் அப்படின்ட்டு. என்ன எல்லாத்துலேயும் கொஞ்சம் புடிவாதமும் அது மாதிரி படபடப்பு தன்மையும் குறைச்சிக்கிட்டோம்னா அந்த மோட்டிவேஷன் உங்களை யாரும் அடுத்தவ பண்ண தேவையில்லை. நீங்களே உங்களை மோட்டிவேட் பண்ணிட்டு நீட்டாக எல்லா வேலையும் ஜோராக முடிச்சிடுவியோ.
பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே சொல்றீங்களா லதா, இப்படி ஒவ்வொரு பிளட் குரூப்புக்கும் இருக்குதா?
ஆமாம், எல்லா பிளட் குரூப்புக்கும் இப்போ தான் பார்த்தேன்.
சரி சொல்லுங்க, ஒன்னொன்னா கேட்போம்.
ஆ எல்லாத்தையும் ஒரே நாளில் சொல்லிட முடியுமா? கீழே கமெண்ட் செக்ஷனில் அடுத்தது எந்த பிளட் குரூப்புக்கு சொல்லலாம்னு கீழே சொல்லுங்க. எந்த பிளட் குரூப்புக்கு அதிகமான கமெண்ட்ஸ் வருதோ அந்த பிளட் குரூப் பற்றி அடுத்த வீடியோவில் சொல்லுவேன்.
அப்படியா லதா, நான் எல்லாத்தையும் கேட்டுடலாம்னு நினைச்சேனே.
நான் எல்லாத்தையும் கொஞ்சம் பார்க்கணுன்னா எனக்கும் கொஞ்சம் நெட் வேணும் தம்பி. ஃபோனை மாட்டிட்டியா? சரியாயிட்டா?
அந்த முடிச்சிடறேன் லதா. ஒருவேளை நம்ம படபடப்பா இருக்கிறதுனால தான் ஹலிமாக்கு வந்து பிடிக்காம நம்மளை பிளாக் பண்ணி விட்டாவோ வாட்ஸ்அப்ல இன்ஸ்டால எல்லாம். நம்ம அவர்கிட்ட அன்பா மெதுவா பாசமா பேசலாமோ? எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டாவே. காலையும் பிளாக் பண்ணி வச்சுக்கிறா, நம்பரை பிளாக் பண்ணிட்டா, வாட்ஸ்அப்ல பிளாக் பண்ணிட்டா, இன்ஸ்டால பிளாக் பண்ணிட்டா, ஜிபேல முத கொண்டு பிளாக் பண்ணி வச்சுக்கிறாவே. எப்படி இவட்ட கால் பண்ணி பேசலாம்? சரி, இந்த ஃபோனை சரி பண்ணிட்டு லேண்ட்லைன்லேருந்து அவ வீட்டு லேண்ட்லைனுக்கு அடிப்போம். அப்போ என்ன பண்றான்னு பார்ப்போம். ஆ ரிங்கு போகுது, ரிங்கு போகுது. ஹலிமா எடுக்கணுமே, ஹலிமா எடுக்கணுமே. உமா எடுத்தாலும் ஹலிமா கூப்பிடுவோன்னு சொல்லிடுவேன்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். யார் பேசுறா?
வலைக்கும் சலாம். ஹலிமா?
ஆமா, ஹலிமா என் மகதான். நீ யார் பேசுறியா?
இல்லை ஹலிமாட்ட
ஹலிமாக்கு தடுப்பூசி போடுறதுக்காக கேட்டிருந்தானே, அங்க அங்கேருந்து பேசுறியா?
தடுப்பூசி போடுறதுக்கா? இல்லை ஹலிமாட்ட பேசணும்.
ஹலிமாட்ட பேசணுமா? யார் பைத்தியமா இருப்பானோ? யாருங்க நீங்க? அவளே இன்னும் உம்மாண்ட வார்த்தையே சொல்லல, பச்சை பிள்ளைகிட்ட பேசணுங்கிறியா?
பச்சை பிள்ளையா? என்ன சொல்றோம்? கரெக்டான நம்பர் தானே போட்டோம். நீங்க ஹமீதா மாமி தானே?
ஆமா, அமிதா தான் பேசுறேன். நீ யாரு?
நான் நான் இம்தியாஸ் பேசுறேங்க. உங்களுக்கு தெரியாதா? உன் மம்மாசிமா கம்மா விட்டு.
அங்க யாரும் மம்மா சிமா கம்மோட்டு இம்தியாசா உங்க தோழனா? இல்ல அலிமாக்கு பேர் விடுற ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாலோ எதுவும்? இல்ல வரையில பார்க்க வரணும்னு என்னமோ கேக்குறாளோ?
ஆ நமக்கு தான் இவட்ட பேசாம இவளை பார்க்காம பைத்தியம் முடிச்சிட்டுனா யூவிட்ட ஆள்களுக்கும் பைத்தியம் முடிச்சிட்டா. சரி, நம்ம ஆளை பார்த்து வேற ஒரு வாரம் ஆயிட்டு. இவ உளறதை பார்த்து நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. நம்ம நேரிலே போய் பார்த்துக்கணும். இந்நேரம் அவ வேன்லேருந்து இறங்கி போவா. சரி, நம்ம நேரில் போய் பார்ப்போம். வச்சிருவோம் போனேன்.
தம்பி சரியாயிட்டா? நெட்டு வருதா?
ஆ வருது லதா, இப்போ நீங்கள் செக் பண்ணி பாருங்க.
இந்த ஃபோனில் மறைஞ்சிருக்க உண்மை என்ன? இது மூலமாக இன்னும் என்னென்ன விஷயங்கள் புரியாத புதிர்கள்லாம் தெரிய போகுது, இன்னும் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் வெளியே வரப்போகுது, இன்னும் பல பல திருப்பங்கள்லாம் வரப்போகுது. அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோஸில் வரும். அதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணிட்டு பாருங்கள். And also A positive blood குரூப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தோ ஃபேமிலி யாராவது இருந்தோன்னா அவளுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அவங்களும் அவங்கள பற்றி தெரிஞ்சுப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.